டிட்வா புயல் காரணமாக பெய்த கனமழையால் நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ஹெக்டருக்கு 20,000 ரூபாய் வழங்குவதாக அரசு அறிவித்துள்ளது. இந்த நிவாரணத்தை வழங்குவதற்கு சேதமடைந்த நிலத்தை GPRS புகைப்படம் எடுத்து சமர்ப்பிக்க அறிவுறுத்தியுள்ளது. இந்த புதிய முறையில் பயிர் பாதிப்பு கணக்கெடுப்பு நடத்துவதால் குத்தகைதாரர்கள், சாகுபடிதாரர்கள், நில உச்சவரம்பு சட்டத்தின் கீழ் நிலம் பெற்றவர்கள், கோவில் நிலங்களில் சாகுபடி செய்பவர்கள், பட்டா மாறுதல் செய்யப்படாத நிலத்தில் சாகுபடி செய்பவர்கள், ஒரே சர்வே எண்ணில் பல உட்பிரிவுகளில் உள்ள இடங்களில் சாகுபடி செய்பவர்கள் ஆகிய விவசாயிகளுக்கு நிவாரணம் சென்று சேராது என்ற நிலை உள்ளது. மாறாக நிலத்தின் உரிமையாளர், கோவில் நிர்வாகம், நிலத்தின் பழைய பட்டாதாரர் ஆகியோர் இதனால் பலனடைவார்கள். எனவே இந்த புதிய நடைமுறையை கைவிட்டு ஏற்கனவே உள்ள முறைப்படி வேளாண் உதவி அலுவலர் மற்றும் கிராம நிர்வாக அலுவலர்களை கொண்டு கணக்கெடுப்பு நடத்தி மழையால் பாதிக்கப்பட்டு நஷ்டமடைந்த விவசாயிகளுக்கு நிவாரணத் தொகை சென்று சேர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி டெல்டா பாசன விவசாயிகள் சங்க மாவட்ட தலைவர் அன்பழகன் தலைமையில் சங்கத்தின் பொறுப்பாளர்கள் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியரகத்தில் கோரிக்கையை வலியுறுத்தி மனு அளித்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், விவசாய அன்பழகன், கடந்த ஜனவரி மாதம் பெய்த கனமழையால் டெல்டா மாவட்டமான மயிலாடுதுறை மாவட்டத்தில் கொள்ளிடம், சீர்காழி, செம்பனார்கோவில், தரங்கம்பாடி, மயிலாடுதுறை, குத்தாலம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் நெற்பயிர்கள் முற்றிலும் சேதமடைந்தது. அதற்கு அரசு 63 கோடி ரூபாய் நிவாரணம் அறிவித்தது. அந்த தொகை இன்று வரை விவசாயிகளுக்கு சென்று சேரவில்லை. தொடர்ந்து தற்போது டிட்வா புயல் காரணமாக 15 நாட்கள் தொடர் மழையால் விவசாயிகள் சம்பா நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி சேதமடைந்துள்ளது. அழிந்த பயிர்களுக்கு தமிழக அரசு ஹெக்டேர் ஒன்றிற்கு 20,000 ரூபாய் நிவாரணம் அறிவித்துள்ளது. இந்த தொகையும் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு சென்று சேருமா என விவசாயிகள் கேள்வி எழுப்பினர். ஏக்கர் ஒன்றிற்கு 35,000 ரூபாய் செலவு செய்துள்ள எங்களுக்கு ஏக்கருக்கு 8,000 ரூபாயே நிவாரணம் கிடைக்கும். ஏக்கருக்கு 35,000 ரூபாய் எங்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என விவசாயிகள் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து கோரிக்கை அடங்கிய மனுக்களை தமிழக அரசுக்கு தெரியப்படுத்தும் வகையில் அஞ்சலக தபால் மூலமும் அனுப்பப்பட்டது.
என் பேர் ஆர் அன்பழகன், டெல்டா பாசன விவசாயிகள் சங்கம் மயிலாடுதுறை மாவட்டம் தலைவர். ஐயா, இன்னைக்கு மயிலாடுதுறையில் வந்து குறைஞ்ச ஒரு 15 நாளாக கடுமையான மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மழையில் வந்து அதிகம் பாதிக்கப்பட்டது சீர்காழி, கொள்ளிடம், செம்பனார் கோயில், குத்தாலம், மயிலாடுதுறை மாவட்டத்தில் பாதிக்கப்பட்டிருக்கு. இது பாதிக்கப்பட்டிருக்கு கிட்டத்தட்ட 65,000 ஹெக்டேர் கூடுதலாக பாதிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு மேலேயும் போகலாம், கீழே எடுக்கலாம். சரியாக அதாவது ஒரு அப்ராக்சிமேட் நான் சொல்கிறது, இந்த 65,000 ஹெக்டேர் நீங்கள் அழிஞ்சிருக்கிறது வந்து இதை உடனடியாக நீங்கள் கணக்கெடுக்கிறதுக்கு வந்து சேட்டலைட்டு மற்ற அதிகாரிகளை வச்சு கணக்கெடுக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க. இந்த கணக்கு வந்து எங்களுக்கு மெனிவலாக வேணும். இந்த கணக்கு வந்து மெனிவலாக எடுத்தால் மட்டும்தான் இது எங்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஆகும். இதே வந்து சம்பா நாங்கள் சம்பா தாளடி நட்டுருக்கோங்கும் போது இந்த சம்பா தாளடி வந்து குத்தகை சாகுபடி இருக்காங்க, கோயில் நிலத்துக்காரங்க இருக்கிறாங்க, பட்டா நிலத்துக்காரங்க இருக்காங்க. இந்த கணக்கில் நீங்கள் வந்து எந்த ரீதியில் பணத்தை போட்டாலும் அது யாருக்கும் போய் சேராது. ஆனால் குத்தகை சாகுபடியும் கோயில் நிலத்தில் நடுறவங்களுக்கு வந்து எல்லாம் பாவப்பட்டவங்க தான் நடுறாங்க, யாரும் பணக்காரங்க யாரும் நடல. அதை முன்னாடி முதலமைச்சர் வந்து சிந்திச்சு கொஞ்சம் தயவு செய்து சரியான ஒரு நடவடிக்கை எடுக்கும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் இல்லை, இப்போ இதே வந்து நீங்கள் வந்து கடந்த ஆண்டு 16, 17, 18 வந்து 62 கோடி அழிஞ்சுது. இது வரைக்கும் 64 கோடி இன்னும் கொடுக்கலையா. கிட்டத்தட்ட 12வது மாதம் நடந்துகிட்டு இருக்கியா, 12வது மாதம் நடக்குது, இது வரைக்கும் கொடுக்கல. உளுந்து பயிர் வந்து இந்த வருஷம் எங்களுக்கு பூச்சி அடித்து போய், உங்களுக்கே தெரியும், மஞ்சள் பயிர் பூச்சி அடித்து கிட்டத்தட்ட அது அழிஞ்சு போனதில் 35,600 சொச்ச கோடி அது ஒதுக்கப்பட்டு, அதில் தமிழ்நாடு அரசு இப்போ அரௌண்டு 14 கோடி ஒதுக்கிறது ரொம்ப நன்றி ஐயா. அதேமாரி வந்து பாக்கி சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து 20 சொச்ச கோடி கொடுக்க வேண்டியது கொடுக்கல. அதேமாரி நவம்பர் மாதம் இன்சூரன்ஸ் காப்பீடு குருவைக்கு வந்து நீங்கள் கொடுக்க வேண்டியது நவம்பர் மாதம் வந்து இன்னும் இது வரைக்கும் கொடுக்கல, அதையும் நீங்கள் வந்து ஒதுக்கிட்டீங்க. ஸோ ஆக மொத்தம் எங்களுக்கு 4க்கு தான் வரணும். இப்போ தமிழ்நாடு அரசு வந்து மயிலாடுதுறை மாவட்டத்தில் கடந்த 15 நாளாக அந்த மழை பெய்கிற காரணத்தால் 4 விதமாக நாங்கள் நட்டுருக்கோம். விர விட்டு அழிஞ்சிருக்கோம், திருப்பி நடுநட்டு அழிஞ்சிருக்கோம், திருப்பி இப்போ விர விட்டு இது பண்ணுறோம். ஸோ ஒரு ஏக்கருக்கு எங்களுக்கு கிட்டத்தட்ட இப்போ உள்ள காலகட்டத்துக்கு 60,000க்கு தாண்டி போய்கிட்டு இருக்கு. அதனால் மாண்புமிகு முதலமைச்சர் நீங்கள் வந்து அறிக்கை கொடுத்துருந்தீங்க, ஒரு ஹெக்டருக்கு 20,000 ரூபான்னு சொல்லி, அது ஏக்கருக்கு 8,000ன்னு சொன்னீங்க. அது வந்து ஏக்கருக்கு நாங்கள் ஒரு கிலோ விரையோடு வாங்க முடியாது, அந்த காலகட்டத்தில் இருக்கோம். விவசாயினுடைய பாவத்தை மனசில் ஆக்கி நீங்கள் உடனடியாக தக்க நடவடிக்கை எடுத்து ஏக்கருக்கு 35,000 கொடுக்க முடியும் மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம் ஐயா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.